மணி 10:30 ஆகுது. பங்குனி மாதத்து வெயில். இங்கே பாருங்கள் வெயில் எப்படி அடிக்குதுன்னு. அதனால் தாங்கலை. இங்கே பாருங்கள், எங்கள் அம்மா கிழவி சாப்பிடுது. இது வந்து ரெண்டாவது வேளை சாப்பிடுது. அது எத்தனை வேளை சாப்பிட்றதுன்றது இல்லை பிரச்சனை. அந்த ஃபேனை பாருங்கள். இந்த ஃபேனை வந்து போட மாட்டேங்குதுங்க, கணக்கு பார்க்குதுங்க. என்னன்னு சொன்னாக்கா, எம்மா அந்த ஃபேன் போடுமா அப்படின்னு சொன்னால் தான் அது போடும். போட மாட்டேங்குது பாருங்க. இப்போ நான் சொன்னதும் போடுது. இது தொடர்பாக தான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. இந்த பிஹேவியர் வந்துங்க இவங்களுக்கு இன்றைக்கி நேற்றுக்கு இல்லை. நாங்கள் வந்துங்க 2002 1 2001 2ல் MA படிச்சுட்டு இருந்தேன். அப்போ எங்கள் எதிர் வீட்டில் குடியிருந்தோம். பெரிய கல்யாண மண்டபம் மாதிரி வீடு அது, பெரிய மாஸ்டர் பெட்ரூமு. அப்போல்லாம் எங்கள் அக்காவுக்கு திருமணம் ஆகலை, வீட்டில் இருந்தாங்க. அந்த மாஸ்டர் பெட்ரூமு அந்த வீட்டில் இருக்குது. ஒரு நாளைக்குள்ளே நான் போய் காட்டுறேன் பாருங்கள். அந்த வீடு இன்னும் எங்கள் அக்கா கிட்ட கொடுத்துட்டாங்க எங்கள் அம்மா. அந்த மாஸ்டர் பெட்ரூமில் ஒரு நாள் கூட நான் துணி கட்டி பார்த்தது கிடையாது, துணி வச்சிருந்தது கிடையாது. என்னன்னா என் தங்கச்சி 97ல் இறந்து போச்சா. அப்போ ஜனங்கள்லாம் வந்தாங்களா டெத்துக்கு. அப்போ வந்து கிராமத்து ஜனம் மூக்கு சிந்தி போடுவாங்க, எச்ச துப்புவாங்க. சாவு வீட்டில் ஜே ஜேன்னு கூட்டம். எங்கள் வீட்டில் வந்து 35 வருஷத்துக்கு அப்புறம் விழுந்த பெரிய மரணம், இளம் வயசு பொண்ணுன்னா அதுதான். அப்போ சாயங்காலம் வீடெல்லாம் கழுவி விட்டுட்டு ஒரே வாடை தான். அது எங்கள் அம்மா என்ன சொன்னிச்சு, இந்த குப்பை காட்டு நாய் இவ்வளோலாம் கொண்டு குப்பை காட்டிலே விட்டுருந்துருக்கணும், கலர் ஊற்றுலே கிடந்துருக்கணும், இது போனால் எவ்வளோ பெரிய வீட்டில் போட்டு போகணுமா, அதனால் என் வீடு நாறி போச்சு நாற்றம் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லிச்சு. எனக்கு ஒன்று அன்னைக்கு வந்து எனக்கு தோணுச்சு, நம்ம செத்தோம்னா நம்ம அம்மா வீட்டில் சாகக்கூடாது. நான் வந்து இதை வந்து பொய் சொல்லலை, எதையுமே நம்ம பொய் சொல்லக்கூடாது, போஜனம் கிடைக்காது. பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காதும்பாங்க. அதே பாருங்க உட்காந்துருக்கேன், எங்கள் அம்மா உட்காந்துருக்கேன். சரி, காதில் வாங்கி தான் உட்காந்துருக்கேன். அவங்க முன்னாடி உக்காந்தா நான் எல்லாமே பேசுவேன். அது என்ன சொல்கிறாங்களே, அவங்க விருச்சிக ராசி, நம்ம மேச ராசி, அவங்க பகை ராசி. அதனால் அவங்களுக்கு அந்த வெறுப்புணர்வு எங்கள் மேலே வந்துருச்சு. நம்ம பிள்ளைங்கன்னு நினைக்கலன்னு வச்சுக்கோங்களேன். கரண்ட் பில் வந்து அப்போது 700 ரூவா வரும், 800 ரூவா வரும். ஏன்னாக்கா எங்கள் மகாராணி, எங்கள் வீட்டு பெரிய மகாராணி இருக்கு இல்லையா, +2 கூட்டல் கோய் 2 படிச்சுட்டு இருக்கிற மகாராணி, ஜாக்கெட்லேருந்து புடவையிலேருந்து எல்லாம் அயன் பண்ணி தான் போடுவாங்க.
எங்கள் அண்ணன் ஒருத்தன் அண்ணா ஒரு குடிகார கம்யூனிட்டி பையன், அந்த பயலுக்கும் சட்டை வயல் அயன் பண்ணி கொடுப்போம் சம்டைம். அதனால் வந்து அவங்கெல்லாம் அயன் பண்ணி போட்டாங்க, நானும் அயன் பண்ணி போட்டது கிடையாது. நான் கட்டுறதே பழந்துணிமணி, அவங்க கொடுக்குற பழந்துணிமணி தான் நான் அதிகமாக கட்டுவேன்னா. அது அயன் பாக்ஸ் போட்டாலே கரண்ட் பில் அதிகமாக வந்துடும், 400 ரூவா 500 ரூவா. அது இல்லாமல் வீடு ரொம்ப பெரிய வீடு, 3 ரூமு, பெரிய ஹாலு, டைனிங் ஹாலு, ரிசப்ஷனு, வெளியில் ஒரு சைக்கிள் ஹாலு, அதை மாதிரி மொத்தம் ஒரு 6 சென்டில் வீடு. அது பெரிய பங்களா வீடு, கல்யாண மண்டபம், ஒரு கல்யாணம் பண்ணலாம் அவ்வளோ பெரிய வீடு. அதனால் வந்து நான் உட்காந்து படிக்க உக்காந்தேன்னா சாயங்காலத்தில் நைட்டில் படிக்க வந்தேன்னா கரண்டு பில்லு ஏற்கனவே 800 ரூபா வருது, இங்கே யார் பணம் கட்டுறதுன்னு சொல்லி லைட் ஆஃப் பண்ணிடுவாங்க. அம்மாவே வந்து லைட் ஆஃப் பண்ணும். டியூப் லைட்டு இத்தனை வேணுமா அப்படின்னு கேட்டு லைட் ஆஃப் பண்ணிவிடும். டிவி ஓடுது. இந்த நைட் லேம்ப் இருக்குது பார்த்தீங்களா, கிளியர் பல்புன்னு சொல்லுவாங்களே, அதில் தான் நான் உக்காந்து எம்ஏலாம் நான் படித்தேன். அதில் தான் உக்காந்து எழுதுவேன். தரையில் படுத்துக்கிட்டு தலைவாணி போட்டு. என் டைனிங் செட்டு மாதிரி ஒரு செட்டு இருந்துச்சு, டேபிள் செட்டு, 5-6 டேபிள் சேர்லாம் போட்டு. ஆனால் அதிலலாம் நாங்கள் எங்கள் சகோதரி வந்து OUSல MA படித்தாங்க. அவங்க OUSல MA படித்ததுக்கு வந்து ஒரு ஆசிரியர் வந்து வீட்டில் பாடம் நடத்துவார், ஒரு ஆசிரியர், ட்ரிம் மாஸ்டர். அந்த ஆசிரியரும் அவங்களுக்குன்னு தனி ஃபேனு, தனி லைட்டு. ஆனால் நாங்கள் வந்து அப்போல்லாம் தரையில் தலைவாணியை போட்டு குப்புறப்படுத்து தான் நான் எழுதுவேன். அப்பயும் அப்படி தான் ஃபேனு லைட்டு கிடையாதுப்பா. சரி முடிஞ்சு போச்சா. சரி அவங்க கட்டிக்கிட்டு போனாங்க. அவங்க கட்டிக்கிட்டு போனப்போ நான் வந்து PhD MPhil படிச்சுட்டு இருந்தேன். விடியாலம் 3:30 மணிக்கு எங்கள் அம்மா விடிய விடிய தூக்கம் வராது. குண்டு பண்ணியில் அந்த குண்டு பண்ணிக்கு தூக்கம் வராதா, ஏஞ்சி போய் தோட்டத்தில் உக்காடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க தானே ஏஞ்சி போய் தோட்டத்தில் உக்காடுறாங்க. ஃபேனை ஏன் நிறுத்திட்டு போகணும்? சீலிங் ஃபேனை நிறுத்திட்டு போயிடுவாங்க தோட்டத்துக்கு. நம்மளை வந்துங்க இதிலலாம் கொசு உட்காந்து அப்படியே அடையே கொழு கொழுவாக இருக்கும். ஐயோ அப்படின்ட்டு இப்படி கையை வச்சு இப்படி தேய்ச்சோம்னா அந்த நெத்தி பூரா அப்படியே ரத்தமாகிடும். 10 கொசு மொத்த மொத்தையாக குந்திருந்தா என்ன ஆகும்? ரத்தத்தை குடிச்சிட்டு குழ குழன்னு ஆகிடும். அப்புறம் ஏன்ச்சி அந்த நேரத்துக்கு கையை கழுத்தெல்லாம் கழுவிக்கிட்டு படுப்போம், அவ்வளோ வேர்த்து கொட்டும். அதுக்கு என்ன ஏம்மா அப்படி ஃபேன் ஆஃப் பண்ணான்னு கேட்டாக்கா, உன் ஒண்டிக்கு ஓடிக்கிட்டு கரண்ட் பில்லு எவங்க கட்டுறது, 2 பேரும் இருந்தால் தான் ஃபேன் ஓடும் அப்படின்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் இருந்தால் அப்படியே தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் 2013 இந்த வீடு ஓடை போட்டுக்கிட்டு ஆஸ்பெஸ்டா ஓடு போட்டுக்கிட்டு நான் வந்தேன்னா இங்கே எனக்கு தனியாக ஒரு ரூமும் மொத மொத நான் கட்டிக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த மெத்த வீட்டில் அந்த அவங்களுக்குன்னு உரிய டாய்லெட்டு ஃபெசிலிட்டி, அட்டாச்சு பாத்ரூமில் நாங்கள் வந்து டாய்லெட் போனது கிடையாது, ஃபேனு அந்த மாதிரி போட்டுக்கிட்டது கிடையாது, அயன் பண்ணது கிடையாது. ஆனால் இந்த வீட்டுக்கு வந்து தனி ரூமு எல்லா ஃபெசிலிட்டியோடு வச்சுருந்தோன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு சின்ன ரூம் தான், அது கூட வேறு ஒரு ஃபோனில் இருந்துச்சு, அது இப்போ காணோம். அந்த மாதிரி இப்போ என்ன செய்கிறாங்க, இப்போ எனக்கு 49 வயசு ஆகுது. இந்த அடிக்கிற கொளுத்துற வெயில்லைங்க, இந்த ஃபேனு டேபிள் ஃபேனை போடுறதுக்கும் ஓடுறதுக்கும் கணக்கு பார்க்குறாங்க கரண்டு பில்லுக்கு.
இந்த மாரி ஃபேன் ஓடுனா ஃபேன் ஓடுறத கவனிச்சுக்கோங்க. இதே தான் அது 1ல் ஓடுற மாதிரி ஓடுது, ஆனால் ஃபேன் 5ல் தான் ஓடுது. நான் சொல்கிறேன். ஃபேன் விஷயம் பேசும்போது வீட்டில் இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குதா ஃபேனுக்கு? சரின்னுங்க. நான் 2009லேருந்து 2016 வரைக்கும் ஒரு ஆசிரியர் பணியில் இருந்தேன்னு சொன்னேன்னா, ஒரு தனியார் கல்லூரி, மருத்துவர் ராமதாசு கலை அறிவியல் கல்லூரி, பெண்களின் பாதுகாவலன் டாக்டர் ஆர்ஜி அவர்களுக்கு சொந்தமான கல்லூரி அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஆனால் அந்த கல்லூரியில் வந்து நான் வந்து சாப்பாடு கிடையாது எனக்கு. காலையில் சமைக்க மாட்டாங்க எங்கள் வீட்டில் சாப்பாடு. அதாவது நம்ம வேலைக்கு இது ஏன் படிக்குது அப்படின்ட்டு எங்கள் அக்கா வந்து சமைக்க மாட்டாங்க. நான் பட்டினியாகவே போக பழகிட்டேன். 97லேருந்து காலை சாப்பாடு மதியான சாப்பாடு கிடையாது. சாயங்காலம் வந்தால் தான் ஒரு வேளை சாப்பிட்லாம். அதை கல்லூரிக்கு அதேமாதிரி போக பார்த்து, ஏம்மா நல்லா அருமையாக கிளாஸ் எடுக்கிறீங்க, நல்லா சவுண்டு சத்தம் இருக்குது, வந்து நீங்கள் ஏன் பட்டினியாக இருக்கீங்கம்மா? என்னோடய அவர் வந்து டாக்டரே வந்து கேண்டீனில் வந்து டாக்டர் ஆர்ஜின்னு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு, இந்த அக்கௌண்ட்டில் இந்த அம்மா எதை கேட்டாலும் கொடுக்கணும்னு சொல்லி எனக்கு வந்து தனியாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்தாரு. பணம் நான் கட்டிக்கிறேன்னு. ஆனால் நான் அதில் ஒரு வடை கூட வாங்கிக்கலைங்க. ஒரு 5 ரூபா வடை கூட அந்த நான் அக்கௌண்ட்டில் ஒருத்தவங்க நம்மளுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டாங்க, பணத்தை நான் கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வடை கூட வாங்கிக்கல. ஏன் அந்த அக்கௌண்ட் அவர் ஓப்பன் பண்ணி கொடுத்தாருன்னா, அன்னைக்கு அந்த கல்லூரியில் இருந்த 55 ஸ்டாஃபில் யூனிவர்சிட்டியோட நாம்ஸ் படி எது வந்து தகுதி உடைய ஆசிரியருக்கு இவங்க தான் தகுதி உடையவங்கன்னு சொன்னால், அந்த தகுதி உடைய ஒரே பெண்மணி நான் மட்டும்தான். அடுத்த 4 வருஷம் கழித்து தான் ஒரு ஆண் வந்தாங்க, 2 பெண் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களும் திருட்டுத்தனமாக வந்து காசு கொடுத்து சர்டிஃபிகேட் வாங்கினவங்க, திருடி எழுதினவங்க. அந்த மாதிரி நேர்மையாக படித்து நேர்மையாக வந்து பல்கலைக்கழக தகுதியோடு பணியாற்றி முதல்வர் தகுதிக்கு உரிய ஒரு வாய் திறமை, ஒரு பேச்சாற்றல், ஒரு பணியாற்றல், இந்த மாதிரி வேலை செஞ்ச ஒரு பெண் நான் அப்படிங்கிறதால தான் டாக்டர் ஆர்ஜி வந்து எனக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி சாப்பாடு இப்போல்லாம் வாங்கிக்கோமான்னாரு. நான் வாங்கிக்கல, 5 ரூபா வடை வாங்கிக்கல சார் நான். சரி, 5 ரூபா வடை வாங்கிக்கல சார். எனக்குன்னு வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு முதல்ல ஒரு நல்ல பிளாஸ்டிக் சேரு அது இதுதான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு மேடம் டக்குன்னு விழுந்துட்டாங்க ஒரு நாள் எதேச்சியாக, பிளாஸ்டிக் சேர் கால் உடச்சிட்டு. அப்புறம் பரவலாக பேசிச்சு, ஒல்லியாக இருக்கிற மேடமே விழுந்துட்டாங்களே, நம்ம தமிழ் மேடம் குண்டு மேடம் விழுந்துருந்தாங்கன்னா என்ன ஆவறது, இடுப்பு கிடுப்பு உடஞ்சிருந்தாலும். உடனே ஒரு வாரம் கழித்து எஸ் டைப் சேர் வந்து இறங்குச்சு கல்லூரிக்கு. அப்புறம் எல்லாம் ஹெச்ஓடிங்களுக்கெல்லாம் எஸ் டைப் சேர் கொடுத்தாங்க. டேபிள் வந்து எல்லாருக்கும் இறங்குச்சு தனித்தனியாக. ஹெச்ஓடிங்களுக்கெல்லாம் ட்ராவு வச்ச டேபிள், மற்ற ஸ்டாஃபுங்களுக்குலாம் நார்மல் டேபிள் எல்லாம் அப்போ தான் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் சும்மா போனது வந்ததை போட்டுக்கிட்டு சும்மா பேர் கக்கூஸ் கழுவுறவன் காசு வாங்கி போட்ட கதையாக உக்காந்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எல்லாருக்கும் ரூமில் அப்போ புதுசாக ஸ்டாஃப் ரூம்லாம் ரெடி பண்ணி சார் நான் எல்லாம் ஃபேன்லாம் போடக்குள்ள 3 ஸ்டாஃபுக்கு ஒரு ஃபேனு கணக்கு பண்ணி, அல்லது 4 டேபிளை சேர்த்து போட்டு அது நடுவில் ஒரு ஃபேன் ஓடும் சார், நம்ம பஞ்சாயத்து யூனியனில் ஓடுற மாரி.
ஆனால் எல்லாருக்கும் அப்படி ஓடும் பொழுது எனக்கு மட்டும் நான் என்ன சொல்லிட்டேன், நான் யாரோடையும் சேர்ந்து நான் உட்கார மாட்டேன், எனக்கு தனியாக தான் நான் உட்காருவேன்னு சொல்லி என் டேபிளோட யாரும் போடக்கூடாது அப்படி சொல்லி நான் தனியாக தான் சார் உட்காந்துருப்பேன்னு சொன்னால், அப்புறம் எனக்கு மட்டும் தனி ஃபேனு கொடுத்தாங்களாம் கல்லூரியில், இல்லைன்னு சொல்லலை. எனக்கு மட்டும் தனி ஃபேனு, தமிழ் ஹெச்ஓடிக்கு மட்டும் என்ன தனி ஃபேனுன்னு கேட்குற அளவுக்கு எனக்கு ஒரு ஃபேன்லாம் போட்டு நல்லா கொடுத்தாங்க சார். ஆனால் என்னாச்சு அதுலேயும் ஒரு சிக்கல்னால், ஒரு நாள் ஷெடவுன் போல் இருக்குங்க. இவங்க எல்லா ஸ்டாஃபுங்களும் வந்து ஃபேனை போட்டிருக்கோம். ஃபேன் போட்டால் மதியானத்துக்கு மேலே கரண்ட்டு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். சரி, மதியானத்துக்கு மேலே கரண்ட் இல்லைன்னா ஸ்டாஃபுங்க நம்ம பொதுவாக லேடிஸு வீட்லேயே சார் மறந்து ஒரு பாலை வைப்போம், பொங்குவோம், எது வேணால் செய்வோம் இல்லையா? அன்றைக்கி எதேச்சியாக வந்து மதியானம் கரண்ட்டு போனதும் சார், எந்த ஸ்டாஃபுங்களும் கிளாஸுக்கு போனவங்களோ இல்லை வீட்டுக்கு போனவங்களோ ஃபேன் ஆஃப் பண்ணணும்னு தோணல சார். இது வந்து நாங்கள் வீட்டுக்கெலாம் போனதுக்கப்புறம் கல்லூரியில் மூடிட்டாங்க, நாங்கள்லாம் வீட்டுக்கு வந்துட்டோம் ஸ்டாஃபுங்கெல்லாம். 5 மணிக்கு மேலே வந்து ஃபேன் எல்லா ஃபேனும் ஓடிட்டு இருந்திருக்கு சார். இதை ஒரு 6 மணிக்கு கவனிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த கல்லூரியில் நேர்ந்து விட்ட ஒருத்தர் இருப்பார் ஜோதின்னு சொல்லிட்டு, அவர் வந்து இந்த பக்கம் காரைக்குடிக்கு பக்கத்தில் பொன்னேரி என்ன ஊருன்னு தெரில, கோபாலபுரமா என்ன ஊருன்னு தெரில. அவர் தான் கல்லூரியோட பாதுகாவலர், அதாவது அந்த ஐயனார் கோயிலுக்கு கருப்புசாமி மாதிரி அவர். அவர் போய் எல்லா ரூம்லேயும் பார்த்தா ஃபேன் ஓடுதுன்னு சொல்லிட்டுங்க. மறுநாள் காலையில் நாங்கள் இங்கேருந்து போய் சுவிட்சை போட்டோம். எல்லோரும் சுவிட்சை போடுறாங்க, நான் அதிகமாக போட மாட்டேன். ஏன்னா நான் தான் வீட்லேயே ஃபேன் இந்த மாதிரி சிக்கலில் இருக்கேன். அதனால் நான் டக்குன்னு இந்த ஃபேன் சுவிட்சு போடுற பழக்கமே எனக்கு கிடையாது. எல்லா ஸ்டாஃபும் ஃபேன் போட்டால் ஃபேன் ஓடல, ஆனால் இண்டிகேட்டர் எரியுது. உடனே போயிட்டு பிரின்ஸிபால்கிட்ட நான் தான் போயிட்டு சொல்கிறேன், சார் இந்த மாதிரி இண்டிகேட்டர் எரியுது, ஆனால் எந்த ஃபேனும் ஓடல சார், என்ன பிரச்சனைன்னு கொஞ்சம் பாருங்கன்னு சொன்னால், ஃபேன்லாம் ஓடாதுமா, நேற்று எப்படி எல்லா ஃபேனையும் நிறுத்தாமல் போனீங்க, 1.5 மணி நேரம் ஓடி இருக்கு கரண்ட் பில்லு. ஒரு கல்லூரியில் ஒரு கரண்ட் இல்லை, அதுக்கு ஒரு ஜென்ரேட்டர் வாங்கி வைக்க வக்கு இல்லை உங்களுக்கு. ஸ்டாஃபுங்க மதியானத்துலேருந்து கரண்ட் இல்லாமல் உக்காந்துட்டு தவறுதலாக சுவிட்ச் ஆஃப் பண்ணாமல் எல்லாம் மறந்து போய் போயிட்டாங்க சார். நீ ஒரு வாட்ச்மேனை வச்சு நீ என்ன செய்யணும், ஒரு கல்லூரி நடத்துகிறவன் என்ன செய்யணும், ஒரு வாட்ச்மேனை வச்சு எல்லா ரூமையும் சாயங்காலம் போனால் எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி கேட்டை பூட்டி உள்ளார யாராவது இருக்காங்களா, மயங்கி கிடக்குறாங்களா, அதெல்லாம் செக் பண்ணணும் ஒரு எஜுகேஷன். அதெல்லாம் எதுவுமே செய்யாமல் நீ கேட்டை எழுதி கதவை இழுத்து பூட்டிவிட்டு எல்லா ரூம்லேயும் ஃபேன் ஓடுதுன்னு சொல்லி எல்லா ஃபேனுக்கும் ஃபீஸை பிடிங்கி விட்டு எல்லா கனெக்ஷனை கட் பண்ணி விட்டான் சார். அந்த ஜோதிங்கிற ஆள் கரண்டை கொண்டு வந்து அன்றைக்கி நைட்டுக்கு மறுநாள் காலையில் 8 மணிக்கெல்லாம் கரண்டை கட் பண்ணி விட்டு எந்த ஃபேனும் ஓடல சார். அப்புறமேலுக்கு ஒரு 2 நாள் எல்லா ஸ்டாஃபுங்களும் ஃபேனே இல்லாமல் உக்காந்துருந்தாங்க சார். ஒரு கல்லூரி நிர்வாகத்தில் இவ்வளவு கேவலமாக எங்கேயும் படாச்சியோட தவிர சார் வேறு எவனாலும் இவ்வளவு கேவலமாக நடந்துக்கவே முடியாது. அதுக்கப்புறம் 2 நாள் சென்று சார் நான் திரும்பி போய் டாக்டர் ஆர்ஜி கிட்ட, கோவிந்தசாமி மருத்துவர்கிட்ட போய் மருத்துவமனையில் போய் சந்திரா ஹாஸ்பிட்டல் போய், சார் இந்த மாதிரிலாம் நடக்குது சார் காலேஜில், என்ன சார் ஒரு ஃபேனை தவறி போட்டு போயிட்டாங்கன்றதுக்காக 2 நாளாக இப்படி ஃபேன் இல்லாமல் எந்த ஸ்டாஃபுங்க சார் வெய்ய நாளையில் ஏப்ரல் மேங்க எக்ஸாம் டைமில் இப்படி இருக்காங்க சார், நான் சொல்கிறேன் கீதா அப்படின்ட்டு அவங்க போனதெல்லாம் தப்பு தானே கீதா அப்படின்னு கரஸ்பாண்டன்ட் கேட்குறாரு. ஆ, நீ ஒரு ஆளை வச்சு இதுக்குன்னு இதெல்லாம் நீ வாட்ச் பண்ணுறது இல்லையா? ஒரு பையனும் பொண்ணு உள்ளே இருக்காங்க.
அப்புறம் ஃபேன் கனெக்ஷன்லாம் போட்டு விட்டாங்க சார். ஆனால் போட்டு விட்டாலும் எனக்கு மனசு ஒப்பலைங்க. எப்போ ஒருத்தன் கரண்டை கட் பண்ணிட்டானோ, 2 நாள் ஃபேன் இல்லாமல் எல்லோரும் இருந்துட்டாங்களோன்னு சொல்லிட்டு சார். அதுக்கப்புறம் சார் நான் அந்த கல்லூரியில் 2 வருஷம் இருந்தேன். அந்த நிகழ்வு நடந்ததுக்கப்புறம் சார் அந்த 2 வருஷமும் நான் என் ஃபேன் சுவிட்சை நான் தொடலை சார். நான் ஃபேன் போட்டுக்கல சார். நான் என் ஃபேன் சுவிட்சை நான் தொடலை. கல்லூரியில் 2 வருஷம் காற்று இல்லாமல் இருந்தேன். அது என்னமோ தெரியல, நவகிரகத்தில் வாயு தேவனுக்கும் எனக்கும் இப்படி ஒரு லாங் வேரியேஷன் இருக்குது, என்னன்னு தெரியல சார். இப்போ என்னடான்னா வீட்டில் ஃபேன் போடுறதுல இதை போல் ப்ராப்ளம். என்னோடய 20 வயசுலேருந்து எனக்கு தெரிஞ்சுங்க அந்த ஃபேனு தான் எனக்கு ப்ராப்ளமாக இருக்குது. என்னன்னு தெரியல. எப்போ என் ரூம் தனியாக செட் ஆகும், நான் ஒரு ஏசியை போட்டு தூங்குவோன்னு எனக்கு தெரியலிங்க. காலையிலேருந்து மணி 10:45 ஆகுதுங்க. 8 மணி இருக்கும் ஏஞ்சோம், 7:30 மணி இருக்கும். அப்போலேருந்து இந்த டேபிள் ஃபேனை போடல. இப்போ நான் சொன்னதும் தான் இப்போ ஃபேன் போடுறாங்க. இப்போ தான் கொஞ்சம் காற்று தட்டுது. எனக்கு ப்ரீத்திங் ப்ராப்ளம் ஆகிடுது காற்று இல்லைனாக்கா. ஒரு தாய்க்காரங்கள்ட்ட எத்தனை தாட்டி எம்மா ஃபேன் போடு, எம்மா ஃபேன் போடு, எம்மா ஃபேன் போடுன்னு கேட்குறதுன்னுட்டு நானும் வெக்கப்பட்டுக்கிட்டு நான் கேட்க மாட்டேன். ஆதி காலத்தில் தொடங்குச்சுங்க. ஆனால் இந்த வீட்டில் வந்து ஒரு வேலைக்கு போயிட்டுருந்தேன்னா, இப்போ ஒரு வருஷத்துலேயே வேலையை விட்டுட்டு வீட்டுக்கு வந்தேன்னா, அப்புறம் எனக்கு ஒரு சில நிகழ்வுகள் நடந்த இடம் பிடிக்கலன்னு சொல்லிட்டு அந்த ரூமே வேணான்னு சொல்லிட்டு செவுத்தெல்லாம் தட்டி கிடாச்சிட்டேன் ஆளை வச்சு ஆத்திரத்தில். அப்புறம் இந்த இரும்பு கட்டிலில் தான் படுத்துட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் அம்மா கீழே விழுந்ததும் அதுக்கு அந்த இரும்பு கட்டிலை கொடுத்துட்டு நான் கட்டிலே இல்லாமல் 5-6 வருஷம் சும்மா படுத்திருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். கீழே ஏஞ்சி படுத்தேன் அந்த சைஸுக்கு. அப்புறமேலுக்கு எங்கள் எதிர் வீட்டில் ஒரு மரம் வச்சுருந்தோம், பூச மரம். அந்த மரத்தை அறுத்து பூசங்கட்டில் சூப்பராக செஞ்சுருக்கேன். அப்புறம் ஒரு நாளைக்கு காட்டுறேன் பாருங்கள், என் கட்டில் பிரமாதமாக இருக்கும். அந்த கட்டில் போட இடம் இல்லாமல் 3 வருஷமாக அந்த வீடு கட்ட ஆரம்பித்து அந்த கட்டில் சும்மா சாய்ச்சி கிடக்குது. ரூம்லாம் தனியாக ரெடி பண்ணி அதோ பாருங்கள் அந்த ஜன்னலுக்குள்ளார ஃபேன்லாம் போட்டு வச்சுருக்கேன். ஆனால் தூங்கிறதுக்கு இடம் இல்லாத தான் மூட்டை முடிச்சு கட்டப்பட்ட ஜாமான் எல்லாம் போட்டு வச்சுட்டு இப்போ இவங்கள்ட்ட ஃபேனுக்கு பிச்சை எடுத்துகிட்டு உக்காந்துருக்கேன். இந்த வெய்ய நாளையில் யாராவது இந்த மாதிரிலாம் ஃபேன்லாம் போடாமல் புள்ளையோட கொடுமை பண்ணுவாங்களா? இந்த வயசு புள்ளையோட. எங்கள் அம்மாட்ட கொஞ்சம் எல்லோரும் சொல்லுங்களேன், அம்மா அம்மா ஏம்மா அந்த மாதிரி பண்ணுறீங்க ஏம்மான்னு கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ்.